Hi friends, வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது margazhi நாள் 27 வாசல் கோலம், kudaravalli பாடலும் அதன் விளக்கமும், கூடாரவல்லியும் போகியில் ஆண்டாள் திருக்கல்யாணமும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழி வார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் கோவிந்தா எங்களுக்கு இவற்றையும் அருள்வாய். கைக்கு சூடகமும் காதுக்கு தோடும் செவி பூவும் காலுக்கு பாடகம் இவ்வாறு பல அணிகலன்களையும் நல்லாடைகளையும் அணிந்து மகிழ்வோம். பார்ச்சோறு மூட ஊற்றிய நெய் முழங்கை வழியாக வழியும்படி எல்லோரும் கூடி உண்டு மகிழ்வோம். உன்னை பாடி அருள் பெற்று விரதத்தை முடித்துக்கொள்வோம்.
margazhi மாதத்தை தனுர் மாதம் என்று சொல்கின்றோம். வைணவர்கள் இதை திருப்பாவை மாதம் என்று சொல்வார்கள். காரணம், திருப்பாவை 30 பாசுரங்களும் நாளுக்கு ஒரு பாசுரமாக 30 நாட்கள் இந்த மாதத்தில் ஓதுவது வழக்கம். கோவில்களில் மட்டுமல்ல, ஒவ்வொரு வைணவர்கள் இல்லத்திலும் காலை திருவாராதனம் செய்யும் பொழுது திருப்பாவையை பிரதானமாக சொல்வார்கள். விடியல் காலை வீதிகளில் திருப்பாவையை பஜனை பாடி வலம் வருவார்கள். கோவில்களில் காலை பூஜையை திருப்பாவை பூஜை என்று சொல்வதும் உண்டு. சகல வேத சாரமான இந்த திருப்பாவை 30 பாசுரங்களும் ஆன்மீகத்தின் அழுத்தமான உன்னதமான ஒழுக்க நெறியை சொல்வன. இந்த margazhi மாதத்தின் 30 நாட்களில் வைகுண்ட ஏகாதசி திருநாள் வருகிறது. kudaravalli என்னும் உன்னதமான நாள் வருகிறது. போகி பண்டிகை அன்று ஆண்டாள் திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுகின்றது. இதில் மிக முக்கியமான kudaravalli பற்றியும் போகியில் நடைபெறும் ஆண்டாள் திருக்கல்யாணமும் பற்றியும் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். திருப்பாவையின் 27வது பாசுரம். அந்த பாசுரத்தின் முதல் சொல்லையே திருநாள் பெயராக வைத்து விட்டனர். மானுட பெண்ணாக தோன்றி மாதவனையே மணாளனாக பெற்ற நாள். அந்த நாளில் என்ன பிரதானம், எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை அந்த பாசுரமே சொல்லிவிடும். திருப்பாவை நோன்பின் பயனை முழுவதுமாக பெற்றுவிட்டதாக சொல்லும் பாசுரம். மேலும் அக்கார வடிசல் என்னும் நெய் ஒழுகும் சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்து தானும் அடியார்களோடு உண்டு மகிழ்ந்த நாள் kudaravalli. ஆண்டாள் அவதரித்து திருப்பாவை பாடிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் kudaravalli திருநாள் வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் அர்த்த மண்டபத்தில் சிறப்பான அலங்காரங்களுடன் ஆண்டாள் நாச்சியார் திருக்காட்சி அளிப்பார். 108 பாத்திரங்களில் அக்கார வடிசலும் வெண்ணையும் வைக்கப்பட்டிருக்கும். kudaravalli திருநாளின் சிறப்பு அம்சமே இந்த அக்கார வடிசல் மற்றும் வெண்ணெய் நைவேத்தியம்தான். திருப்பாவை பாசுரங்கள் சேவிக்கப்படும். ஆண்டாளுக்கு தீபாராதனை நடைபெறும். ஆண்டாளின் அர்ச்சாமேனி சன்னதிக்கு முன்பு உள்ள அர்த்த மண்டபத்தில் எழுந்தருளி இருப்பது விசேஷம். ஆண்டாள் அழகருக்கு சமர்ப்பிக்க எண்ணிய 100 தடா அக்கார அடி சிலையும் 100 தடா வெண்ணையையும் ஆண்டாளுக்கு பின் வந்த ராமானுஜர் அழகருக்கு சமர்ப்பித்து ஆண்டாளின் மனோரதத்தை பூர்த்தி செய்தார். அதன் பிறகு ராமானுஜர் ஆண்டாளை தரிசிப்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தார். தம்முடைய மனோரதத்தை நிறைவேற்றிய ராமானுஜரை வரவேற்கும் முகத்தான் ஆண்டாள் கருவறைக்கு முன்னால் உள்ள அர்த்த மண்டபத்துக்கு வந்து அண்ணா என்று அழைத்ததாக சரித்திரம். அதை நினைவுறுத்தும் பொருட்டே சன்னதி விட்டு ஆண்டாள் அர்த்த மண்டபத்துக்கு எழுந்தருளி இருக்கிறார். kudaravalli நாளின் போது 250 கிலோ அரிசி, 120 லிட்டர் பால், 15 கிலோ கல்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், உலர்ந்த திராட்சை என எல்லாம் சேர்த்து பல மணி நேரம் சுண்ட காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசலும் வெண்ணையும் வடபத்ரசாயி பெருமாளுக்கு நைவேத்தியமாக செய்யப்படுகிறது. எல்லா பெருமாள் கோவில்களிலும் இந்த நிவேதனம்தான். பகவானுக்கு இரண்டு குணங்கள் உண்டு. அவனோடு கூடியவர்களை அவன் ஆதரிப்பான். அவரோடு கூடாது அவன் பக்தர்களை எதிர்க்கின்றவர்களை அவன் வென்று விடுவான். இரண்யன் பகவானை மட்டும் எதிரியாக நினைத்தவரை எந்த ஆபத்தும் அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஆபத்து எப்போது வருகிறது என்று சொன்னால், பகவானுடைய அடியவனான பிரகலாதன் என்னும் பக்தனை துன்புறுத்திய போது பகவான் இரண்யனை வென்றான். கூடாரை வெல்லும் கோவிந்தன் கூடியவர்களிடம் தோற்பான் என்பதும் அதில் உள்ள சூசகமான பொருள். அப்படி தோற்பதே தனக்கு வெற்றியாக நினைப்பான். இதற்கு உதாரணமாக மகாபாரதத்தில் வரும் ஒரு சம்பவம். பீஷ்மர் கண்ணனிடம் பிரதிஜை செய்கிறார். நீ போர்க்களத்தில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சொன்னாய் அல்லவா, உன்னை நான் ஆயுதம் எடுக்க வைக்கிறேன். சொன்னது போலவே ஒரு நாள் மிக கடுமையான போர் நடக்கிறது. அர்ஜுனனால் பீஷ்மரை சமாளிக்க முடியவில்லை. கண்ண பரமாத்மா குதிரைகளின் கடிவாளத்தை வீசி எறிந்துவிட்டு சக்கராயுதத்தை கையில் பிடித்து கொண்டு கீழே குதித்து பீஷ்மரை கொல்லப்போகிறார். அடுத்த கணம் தன்னுடைய வில்லையும் அம்பையும் எறிந்துவிட்டு பீஷ்மர் கைகூப்பி, வா கண்ணா வா, உன்னால் நான் கொல்லப்பட்டால் அதைவிட எனக்கு மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை, எனக்கு மோட்சம் இப்போதே கிடைத்து விட்டதாக உணர்கிறேன் என்று சொல்ல, அர்ஜுனன் குதித்து கண்ணனை சமாதானப்படுத்தி தேருக்கு அழைத்துச் செல்கிறான். உன்னை ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் என்று அன்போடு சொன்ன பீஷ்மருடைய வாக்கை மெய்ப்பிப்பதற்காகத்தான் தோற்றவன் பகவான். எதிரிகளை அம்பினால் வெல்லும் பகவான் பக்தர்களிடம் அன்பினால் தோற்பார் என்பதை சூசகமாக சொல்லும் பாட்டுதான் இந்த பாட்டு. பக்தர்களின் சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பதாக அமைந்த இந்த பாட்டிலே தான் அடைந்த பல்வேறு விதமான ஐஸ்வர்யங்களையும் பட்டியலிடுகிறாள். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று விரதத்தின் துவக்கத்தில் சொன்ன ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நிறைய நெய் ஊற்றி பால் சோறு மூடும்படியாக நிவேதனம் செய்து எல்லோரும் குளிர்ந்து கூடி பகவானுடைய பிரசாதத்தை உண்ணும் நாள் இந்த நாள். kudaravalli என்றும் 27ஆம் நாள் பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பெய்து என்று இருப்பதால் இந்த நாளிலே பிரத்யேகமாக அக்கார அரிசல் என்னும் பிரசாதத்தையும் வெண்ணெயையும் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பார்கள். இன்றைக்கும் இந்த உற்சவம் அழகர் மலையில் நடைபெற்று வருகிறது. kudaravalli நாளில் கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வருகின்றன.
kudaravalli திருநாளில் ஆண்டாளிடம் திருமண தடை உள்ளவர்கள் பிரார்த்தனையை வைத்தால் கல்யாண யோகம் கைகூடி வரும். இல்லத்தில் சகல நன்மைகளையும் தந்தருள்வாள் ஆண்டாள். சேராத உறவுகளை சேர்த்து வைக்கும் நாள் kudaravalli. aandalthirukalyanam. Sriman Narayanan வராக அவதாரம் செய்து இரண்யாட்சனை வென்று பூமியை மீட்டார். இந்த வைபவத்தை ஆண்டாள் பின்வரும் பாசுரத்தால் பாடுகின்றாள். பாசி தூர்த்து கிடந்த பார்மட்கு பண்டொரு நாள் மாசு உடம்பில் நீர் வாரா மானம் இலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. மானம் இலா பன்றி என்று கேலி செய்வது போல் தோன்றினாலும் உண்மையான அர்த்தம் உபமானம் இல்லாத பன்றி. அதாவது வராகரின் இந்த செய்கைக்கு வரம்பு கட்டவே முடியாத பெருமை பெற்றவர் என்பது பொருள். இப்படிப்பட்ட செய்கையை செய்தவரை யாருக்குத்தான் பிடிக்காது? லட்சுமி வராகனாக பூமியை மேலே உத்தாரணம் செய்ய வரும்போது பூமி பிராட்டி வராக பிரானை பிரார்த்து இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு உய்யும் வழியை காட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றாள். அப்பொழுது வராக பெருமாள் மூன்று செயல்களை செய்தால் ஒருவரின் எளிதாக உய்வு பெற முடியும் என்று உபதேசிக்கிறார். பெருமாளுக்கு மாலை சாற்றுதல், விளக்கு போடுதல், அவருடைய நாமங்களை பாடுதல். இதை சாதாரணமாக உபதேசமாக சொன்னால் மக்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். தானே அதை கடைபிடித்து அதன் பலனை பெற்றதை காட்ட வேண்டும் என்று நினைத்த பூமி நாச்சியார் ஆண்டாளாக அவதரித்தாள். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாக அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் margazhi மாதத்தில் நோன்பு நோற்று கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என்று பிரார்த்தனையை வைக்கின்றார். எனவே திருப்பாவை என்பது அனுஷ்டான பிரபந்தம் என்று போற்றப்படுகின்றது. margazhi மாதத்தின் நிறைவு நாள் 30வது பாசுரத்தில் ஆண்டாளுக்கு எம்பெருமான் பிரத்யட்சமாக காட்சி அளித்தான். அப்படி காட்சியளித்த நாள் போகி திருநாள் என்று பிரபன்னாமிருத தர்ப்பணம் என்கிற நூல் தெரிவிக்கிறது. அடுத்த நாளில் ஆண்டாளுக்கு பெருமாள் காட்சி தந்ததால் பெரியவர்கள் அந்த நாளை ஆண்டாள் திருக்கல்யாண வைபவமாக கொண்டாடுகிறார்கள். எல்லா போகங்களும் வளர வேண்டும் என்றால் போகி பண்டிகை அன்று ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் செய்து வைக்க வேண்டும். அதனால் பெரும்பாலான வைணவ கோவில்களில் margazhi நிறைவு நாளான போகி பண்டிகை அன்று ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்தை நடத்துவார்கள். இந்த திருக்கல்யாணத்தை தரிசிப்பவர்கள் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்பதை திருப்பாவையின் இந்த பாடல் தெரிவிக்கிறது. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே.
இங்கு இப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணா. இந்த margazhi kudaravalli சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.